எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸுங்க. இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வகையான ஆரோக்கியமான பொருட்கள் கொண்டு உற்பத்தி பண்ணதுங்க. நாங்கள் வந்து அதிகமான பொருட்களை சேர்த்துறது இல்லைங்க. ஆனால் ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமாக தேவைப்படுற சத்துக்கள் அடங்கிய சிறுதானிய வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் போட்டு இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து உற்பத்தி பண்ணிருக்கோங்க. இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து ஒரு பத்து மாதம் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து செர்லாக் மாதிரி நல்லா கெட்டியாகவும் கொடுக்கலாம். பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு கஞ்சி மாதிரி வச்சு கொடுத்துக்கலாம். அதுலேயும் சுகர் இருக்கவங்க வந்து உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். சுகர் இல்லாதவங்க பனங்கருப்பட்டி நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்க. ஏன்னா எல்லா வகையான சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி வகைகள், பருப்பு வகைகள் இது எல்லாமே கலந்துருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நீங்கள் காலையில் ஒரு வாக்கிங் போகும்போது இதை குடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. அதனால் ஒரு விளையாட்டு வீரர்களுக்காகட்டும், குழந்தைகளுக்காகட்டும், பெரியவங்களுக்காகட்டும், ஒரு வாக்கிங் போகிறவங்களுக்காகட்டும், உழைக்கிறவங்களுக்காகட்டும் எல்லாத்துக்கும் சூப்பரான ஹெல்த் மிக்ஸுங்க இப்போ நீங்கள் பார்க்குறது. ஹெல்த் மிக்ஸ் மாதிரி குடிக்காத குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தோசை மாவில் கலந்து தோசையாக கொடுக்கலாம். அதே மாதிரி பூரி சப்பாத்தி மாவில் கலந்து பூரியாவோ சப்பாத்தியோ கொடுக்கலாம். இப்படிலாம் கொடுத்தீங்கன்னா நல்ல சத்துக்கள் அடங்கிய உணவுப் பொருட்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகரிக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸு Snegithi Foodsல எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் கலர் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. நல்லா மணமாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நாங்கள் ஹெல்த்தியான ஹெல்த் மிக்ஸ் ரெகுலராக சாப்பிட்ருக்கோம். உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எண்ணெய் மசாலா பொடி கூட இந்த ஹெல்த் மிக்ஸையும் வாங்கிக்கலாங்க. ஆரோக்கியமான உணவு பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றி.